ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிளி ஜோசியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கிளி ஜோசியம் நான் சொல்ல போகிறதில்ல. எங்கள் பாப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட்காண்டி மதுரை ஜிஹெச்சுக்கு போயிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஐயா கிளி ஜோசியம் சொல்லிகிட்டு இருந்தார். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசெல்லாம் அந்த ஒரு அஞ்சாறு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்துக்கெல்லாம் இதில் அதிகமாக நம்பிக்கை இருக்குது. பக்கத்தில் பார்க்கும்போது நானும் சேர்ந்து போய் பார்ப்பேன். அஞ்சு ரூபா தானே வைப்பா, ஐ பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அஞ்சு ரூபாயை வச்சு பார்த்துட்டு வந்துடுவேன். அப்புறம் காலங்கள் ஓடி போச்சு. நம்ம தான் விவரம் தெரிஞ்சு பெரிய ஆள் ஆகிட்டோமே, அதிலெல்லாம் அப்படியே இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்படியே விட்டாச்சு. இப்போ இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு அதை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பிள்ளைய வச்சுலாம் நான் உட்காந்து ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது. உடனே இது என்னதுமா அப்படின்னு கேட்டுச்சு. கிளி ஜோசியம் பாப்பான்னு. கிளி ஜோசியம்னா என்னதுன்னுச்சு. கிளி ஒரு காடை கொடுக்கும் பாப்பா, அதில் உள்ளதை சொல்லுவாங்க அப்படின்னு. உடனே மாமா ஒரே ஒரு தடவை பார்ப்போம் பார்ப்போம்னு, பாப்பா வா பாப்பா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இல்லை இல்லை நான் பார்த்தே ஆகணும்ட்டா. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உட்காந்தோம். உட்காந்த உடனே ஐயாவும் கிளியை கூப்பிட்டார். கிளி வந்து அப்படியே ஒரு அட்டையை எடுத்து கொடுத்துச்சு. அதில் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டி விநாயகர் வந்தார். உடனே அருமையாக இருக்குமா, உன் லைஃப்பும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா படிப்ப, எல்லா விஷயமுமே பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயமுமே நல்ல விஷயமா சொன்னார். உடனே என் மகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சொன்ன உடனே எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரே பயம், ஏதாவது ஒரு வில்லங்கமான படம் வந்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, மனசு கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நல்ல வேளைக்கு அதெல்லாம் எதுவும் நடக்கலை. நல்லபடியாக சொன்னார். நல்லபடியாக பார்த்துட்டு நாங்களும் வந்துட்டோம். இப்போ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இதில் அனுபவம் இருக்குன்னு உங்கள் மலரக்காவுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க என்னன்னு சொல்லுங்கள். ஒரு இருபது ரூபாயில் என்னோடய மகளோட சந்தோஷத்தை நிறைவேற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்க்கையில் அஞ்சு ரூபா, இப்போ இருபது ரூபா. பரவாயில்ல, நல்லா சொன்னார் அந்த ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.